ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வியர்வை நாற்றத்திற்கான அற்புதமான ஒரு தீர்வு என்னென்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்களில் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்வோம், வெயிலில் வேலை செய்வோம், வெயிலில் நடந்து போயிட்டு வருவோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு சரியான மாதிரி உடம்பு வேர்க்க தொடங்கும். வேர்க்க தொடங்கினோடனே வியர்வை நாற்றம் சரியான மாதிரிக்கு வரும். எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலேயோ இல்லது தெரிஞ்சவங்க மத்தியிலேயோ ஒரு ஒரு ஆக்களுக்கு மத்தியில் போகிறதுக்கு எங்களுக்கு அது ஒரு கூச்சமாக இருக்கும். இதுக்கு என்ன செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு தேசிக்காயை ரெண்டாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. தேசிக்காயை ரெண்டாக வெட்டி எடுத்துட்டு அதோட கொஞ்சம் உப்பு, அதில் கொஞ்சம் மேலாவில் உப்பு தூவிட்டு, உப்பு தூள் கொஞ்சம் தூவிட்டு அதை நீங்கள் குளிக்கும்போது டெய்லியுமே உங்களோட அக்கிள்களில் தேய்ச்சி குளிச்சிங்கன்னு சொன்னால் வியர்வை நாற்றம் இல்லாமல் போகும். அடுத்தது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லிக்காய் லேகியம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும், வாங்கி கொள்ளுங்க. வாங்கிட்டு இதில் இதில் ஒரு சின்ன உருண்டை அளவு எடுத்து வாயில் போட்டு முழுங்கிட்டு காய்ச்சின பால் காய்ச்சின பால் ஒரு கிளாஸ் ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு எம்எல் மாதிரிக்கு குடிங்க. இப்படி காலை மாலை ரெண்டு வேளை குடிச்சு வாங்க. உங்களுக்கு ஒரு முப்பது நாளில் உங்களோட வேர்வை நாற்றம் இல்லாமல் போயிட்டு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது வந்து டெய்லியுமே ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்பவே அவசியம். இப்படி தண்ணி குடிக்கும்போது உங்களோட வேர்வை நாற்றம் உங்களை விட்டு போகிறது நீங்களே கவனிப்பீங்க. அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு லைக் ஒன்று பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது இன்னும் பல பேருக்கு பலனடையக்கூடியதாக இருக்கும். அண்ட் thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பை பாய். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.